காலை சூரிய வெளிச்சத்தில் சிறிது நேரம் நிற்பதால் உடலுக்கு இவ்வளவு நன்மையா? இது தெரியாம பணத்தை செலவு பண்றோமே. இன்றைய வாழ்க்கை முறையில் ஆரோக்கியமற்ற பழக்க வழக்கங்களால் உடல் மனம் இரண்டும் பல பிரச்சனைகளை எதிர்கொண்டு வருகிறது. சாப்பாடு சரியில்லையா, தூக்கம் சரியில்லையா, மன அழுத்தம் அதிகமா என்று எண்ணி அலைந்து கொண்டிருப்பவர்களுக்கு இயற்கை ஒரு அற்புதமான தீர்வை இலவசமாகவே தந்திருக்கிறது. அதுவே காலை நேர சூரிய ஒளி. இந்த ஒளி நம் வாழ்வில் செய்யக்கூடிய நல்லதுகளை புரிந்து கொண்டால் நாளைய தினம் முதல் நம்மை மாற்றிக்கொள்ளலாம். காலை நேரத்தில் சூரியனின் ஒளியில் சிறிது நேரம் நின்றாலே நம் உடலில் டி விட்டமின் சுரக்க தொடங்குகிறது. எலும்புகள் வலிமை பெற, தசைகள் சீராக செயல்பட, நரம்பு பிரச்சனைகள் குறைய இந்த விட்டமின் மிகவும் அவசியமாக உள்ளது. வயதானவர்களும் குழந்தைகளும் இதை தவறவிடக்கூடாது. நம் முன்னோர்கள் வெளியே சென்று வேலை செய்ததாலும் காலை ஒளியை தொடர்ந்து பெற்றதாலும் ஆரோக்கியமாக இருந்தார்கள் என்பது இன்று விஞ்ஞானத்தால் நிரூபிக்கப்பட்டு வருகிறது. மன அழுத்தம் குறையவும் மனசாந்தி பெறவும் காலை ஒளி முக்கிய பங்கு வகிக்கிறது. காலை நேரம் வெளியில் சென்று ஒளி பெறும் பழக்கம் மூளையில் செரோட்டோனின் என்ற ஹார்மோன் சுரப்பை தூண்டி மன மகிழ்ச்சியாக இருப்பதை உறுதி செய்கிறது. இதனால் நாளிருக்கும் போது எந்த வேலைகளிலும் மன அமைதியுடன் செயலிடலாம். இரவில் சரியான தூக்கம் வராமல் தவிக்கும் பலர் இந்த காலை ஒளியை தவறவிட்டவர்களாகத்தான் இருப்பார்கள் என பல ஆய்வுகளால் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. காலையில் சூரிய ஒளியை பெறும்போது உடலில் மெலட்டோனின் என்ற தூக்க ஹார்மோன் சீராக செயல்பட்டு இரவில் தானாகவே நல்ல தூக்கம் கிடைக்கும். இதனால் நாளை தொடங்குவதற்கான புத்துணர்ச்சி பிறக்கிறது. உடல் எடையை குறைக்க முயற்சிப்பவர்களும் காலை ஒளியின் பங்களிப்பை புரிந்து கொள்ள வேண்டும். சூரிய ஒளி உடலின் ஹார்மோன் நிலைகளை சீரமைத்து தேவையற்ற உணவு தூண்டல்களை தடுக்கிறது. இதனால் தானாகவே உணவு கட்டுப்பாட்டிற்கு வருவதால் எடையும் கட்டுப்படுத்த முடியும். நரம்பியல் பிரச்சனைகளை, மூச்சு கோளாறுகள் போன்றவற்றுக்கு காலை ஒளி சுத்தமான காற்றுடன் கிடைக்கும். வீட்டின் வாசலில் பசுமை சூழலில் நின்று ஆழமான மூச்செடுக்கும் பொழுது நரம்புகள் புத்துணர்ச்சி பெற்று மூச்சு குழாய்கள் திறந்து மனமும் உடலும் வலுவாகிறது. தோல் நோய்கள் மற்றும் தோல் ஆரோக்கியத்திற்கும் காலை ஒளி சிறந்த மருந்து. ஆனால் அதையும் அளவோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதிக நேரம் வெயிலில் இருப்பதை தவிர்த்து குறைந்த நேரம் ஒளியை பெற்றால் தோல் பிரச்சனைகள் கட்டுப்படும். சூரியனின் இந்த அற்புத சக்தியை இயற்கையின் பரிசாக கருதி ஒவ்வொரு நாளும் வாழ்வில் சேர்த்துக் கொள்வது நம் கடமை. காலை நேர சூரிய ஒளி என்பது நாம் பெரிதாக நினைக்காமல் தவறவிட்டு வருகின்ற ஒரு அற்புத மருந்தும் அல்ல, செலவில்லாதது, இயற்கையே நமக்கு தரும் இலவச பரிசு. நாள்தோறும் சிறிது நேரம் அந்த ஒளியில் நிற்கும் பழக்கம் உடல் ஆரோக்கியத்தையும் மன அமைதியையும் வாழ்க்கை சந்தோஷத்தையும் அள்ளி வழங்கும். நாளை என்று இல்லாமல் இன்று முதல் இதை நாம் தினசரி வாழ்க்கையில் சேர்த்துக் கொள்வோம். சூரியனின் ஒளியை வரவேற்று நம் வாழ்க்கையை ஒளிமயமாக மாற்றுவோம்.